நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. மதுரை திலகர் திடல் காவல் ஆய்வாளர் கவிதா போலீஸ் வாகனத்தில் ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ளார். அப்போது ரயில் நிலைய சாலையோரம் இருள் சூழ்ந்த பகுதியில் நின்ற திருநங்கைகள் சிலர் போலீஸ் வாகனத்தை பார்த்ததும் தப்பி ஓடியுள்ளனர். அதில் ஒருவர் மட்டும் திருதிருவென விழித்துக்கொண்டு ஓடாமல் நின்றுள்ளார். அந்த திருநங்கையை மீட்ட காவல் ஆய்வாளர் கவிதா காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரித்துள்ளார். அப்போது காவல் ஆய்வாளரிடம் அந்த திருநங்கை சரளமாக ஆங்கிலத்தில் பேசியுள்ளார். இதனையடுத்து மேற்கொண்டு விசாரணையில் அவர் எம்பிபிஎஸ் படித்துவிட்டு மருத்துவராக பணியாற்றி வந்தது தெரிய வந்துள்ளது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மகேஸ்வரன் என்ற பெயரில் எம்பிபிஎஸ் படிப்பை அவர் முடித்துள்ளார். இதன் பின்னர் தனக்குள் இருந்த பெண்மை உணர்வால் தனியார் மருத்துவமனையில் ஆபரேஷன் செய்து கொண்டு திருநங்கையாக மாறியுள்ளார் அந்த மகேஸ்வரன். தான் திருநங்கையாக மாறிய விவரம் மருத்துவமனை நிர்வாகத்துக்கு தெரிந்ததும் பணியிலிருந்து நீக்கியதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து வாடகைக்கு வீடு கிடைப்பதும் தொடங்கி ஒரு கட்டத்தில் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படும் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். இதனால் தவறான நண்பர்களின் தொடர்பால் யாசகம் கேட்கும் நிலைக்கு ஆளாக்கியுள்ளார். ஆனால் அவர் பொய் சொல்கிறாரே என போலீசார் சந்தேகமடைந்துள்ளனர். உடனே தனது மருத்துவ படிப்புக்கான சான்றிதழ்களை திருநங்கை எடுத்து கொடுத்துள்ளார். அதை பார்த்ததும் போலீசார் அதிர்ந்து போயுள்ளனர். உடனே இது குறித்து தனது உயர் அதிகாரிகளுக்கு காவல் ஆய்வாளர் கவிதா தகவல் கொடுத்துள்ளார். உயர் அதிகாரிகளின் அறிவுறுத்தலின்படி திருநங்கைக்கு தேவையான உதவிகளை செய்ய நடவடிக்கை மேற்கொண்டார். அதன்படி தொண்டு நிறுவனம் ஒன்றின் ஒத்துழைப்புடன் திருநங்கைக்கு மருத்துவ உபகரணங்கள் வாங்கி கொடுத்ததோடு கிளினிக் நடத்துவதற்கும் ஒரு இடத்தை தேர்வு செய்து கொடுத்துள்ளார். எம்பிபிஎஸ்ஸை படித்துவிட்டு சாலையில் யாசகம் கேட்டு திரிந்த திருநங்கைக்கு உதவிய மதுரை காவல் ஆய்வாளர் கவிதாவுக்கு பலரும் தங்கள் பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர். இந்த வீடியோ பற்றி கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.